மட்டும்தான் இருக்குது. அந்த மாம்பழத்தை அது பறிச்சிச்சு. அதை பறித்த உடனே அதில் இருந்து ஒரு மந்திர ஆந்தை வந்துச்சு. அது வந்து,
ஏய் சிட்டுக்குருவி, உனக்கு ரொம்ப நன்றி. நான் இவ்வளோ நாளாக இந்த பழத்துக்குள்ள ஒரு சாபம் வாங்கி இருந்திருந்தேன். நீ வந்து அந்த பழத்தை பறித்த உடனே என்னோட சாபமெல்லாம் போயிருச்சு
அப்படின்னு சொல்லுச்சு.
நீ எனக்கு பண்ண இந்த உதவினால நான் உனக்கு 3 மந்திர விதைகளை தரேன். அதை நீ கொண்டு போய் உன்னோட வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க தோட்டத்தில் இந்த 3 விதைகளையும் புதைச்சி வச்சேன்னா அதில் இருந்து வர்ற மரத்தில் வர பழங்களை நீ டெய்லி சாப்பிட்டுக்கலாம். அதுவே உனக்கு உணவுக்கு சரியாக இருக்கும்
அப்படின்னு சொல்லுது. உடனே அந்த சிட்டுக்குருவி அங்கே இருக்கிற விதைகள் எல்லாத்தையும் எடுத்துட்டு அது வீட்டுக்கு கொண்டு போகுது. அங்கே வீட்டுக்கு கொண்டு போனோடனே ஈஸ்வரிக்காகமும் கீத்து குருவியும் வருதுங்க.
இங்கே பாருங்க, நான்.